எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் தற்பொழுது நிக்காஹ் என்னும் திருமண வைபவம் நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சிக்கு முன்பாக சகோதரர் யாசர் அரஃபாத் அவர்கள் உங்களுடைய சிறு நேரம் உரை நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின் வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீனி இலா யௌமித்தீன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனி லதீம் வல் ஃபுர்கானில் மஜீத், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் காட்டித் தந்த அடிப்படையில் ஒரு திருமணத்தினுடைய நிகழ்வை நடத்தி தருவதற்காக வேண்டி உறவினர்களும் ஜமாத்தார்களாகிய நாமும் இந்த சபையிலே ஒன்று திரண்டு இருக்கிறோம். திருமணம் என்கிற காரியம் மனித குலத்திற்கு கற்பை கற்றுத்தரக்கூடிய, அதை போதிக்கிற, அதை வழிமுறைப்படுத்துகிற ஒரு அற்புதமான ஒழுக்கம் நிறைந்த காரியம். மனித வாழ்க்கையில் இதைவிட மிக அழகிய முறையில் ஒழுக்கத்தை வேறு எந்த ஒரு நிலையும் கற்றுத்தந்து விட முடியாது. ஏனென்று சொன்னால், ஒரு மனிதன் உண்மை பேசுபவனாக ஆகிவிடலாம், நேர்மையானனாக இருந்து விடலாம். இதுவெல்லாம் அவன் உடலோடு சம்பந்தப்பட்ட குணாதிசயம் கிடையாது. ஆனால் கற்பு என்பது இருக்கிறதே, அது உடலோடு சம்பந்தப்பட்ட ஒரு குணம் என்பதனால் நீங்கள் எவ்வளவுதான் அதிலே பேணுதல் மிக்கவர்களாக வாழ்ந்தாலும் சரி, சில வேளைகளில் நீங்கள் இதில் தவறிழைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், ஆதமுடைய மக்கள் அனைவர் மீதும் அல்லாஹ் விபச்சாரத்தில் ஒரு பங்கை எழுதிவிட்டான். எல்லாருக்கும் எழுதிட்டான். நீங்களும் இதில் விதிவிலக்கல்ல, நாமும் அதில் விதிவிலக்கு அல்ல.
நபி அவர்கள் தொடர்ச்சியாக சொன்னார்கள், கெட்டதை பார்ப்பது கண் செய்யும் விபச்சாரம், கெட்டதை பேசுவது நாவு செய்யும் விபச்சாரம், கெட்டதை கேட்பது காது செய்யும் விபச்சாரம், உடல் உறுப்பு அதை உண்மைப்படுத்துகிறது அல்லது பொய்ப்படுத்துகிறது. நான் எல்லாருக்கும் இந்த பங்கு கிடைக்குதுன்னா என்ன அர்த்தம்? இதுல நீங்க எவ்வளவு கேர்ஃபுல்லா இருந்தாலும் சரி, லட்சத்தில் கோடியில் ஒரு பங்கு நீங்கள் தவறளித்து விடுவீர்கள். ஏன்? இது வெறும் உள்ளம் சார்ந்த தவறு மட்டுமல்ல, உடல் சார்ந்த தவறும் இதுதான். இதில் நீங்கள் பேணுதலாக வாழ்வது என்பது அரிதிலும் அரிதான ஒரு காரியம். அதனால் தான் இந்த ஒழுக்கத்தை எல்லா மானுட மனிதர்களும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கு திருமணம் என்கிற வழிமுறையை மார்க்கம் ஃபர்லு என்கிறது. திருமணம் என்ன கிடையாது, சுன்னா கிடையாது. வெறுமனா செய்யுங்க பாய், இல்லைன்னா விட்டுருங்க பாய், அப்படி கிடையாது. திருமணம் செய்யாத ஒருவன் உண்மை முஸ்லிமாக இருக்க முடியாது. நான் இறைவனுக்காக தியாகம் புரிய போகிறேன், அர்ப்பணம் செய்ய போகிறேன், திருமணமே முடிக்க மாட்டேன் என்றால் அவன் செய்வது தியாகம் அல்ல, வரம்பு கடந்த செயல், இஸ்லாத்திற்கு விரோதமான காரியம் என்று மார்க்கம் காட்டுகிறது. எதை வைத்து நாம சொல்றோம் தெரியுமா? குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுகிறான், நபியே, உமக்கு முன்னால் அனுப்பப்பட்ட எந்த இறை தூதராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு மனைவி பிள்ளைகள் இல்லாமல் நம்ம கொடுத்தது இல்லைங்கிறோம். இருக்கிற மனைவி நல்லவங்களா இருந்தாங்களா கெட்டவங்களா இருந்தாங்களா ரெண்டாவது பிரச்சனை. லூத் நபியின் மனைவி முஸ்லிம் கிடையாது, நூஹ் நபியின் மனைவி முஸ்லிம் கிடையாது. அவங்க கெட்டவங்களாவே இருக்கட்டும், ஆனா நான் மனைவியை கொடுத்துட்டேன், பிள்ளைங்களை கொடுத்தேன். ஏன் தெரியுமா? மானுட வர்க்கம் ஒழுக்கத்தோடு நடப்பதற்கு திருமணம் அவசியம். நபி அவர்களும் திருமணம் முடித்தார்கள். மனைவிமார்களோடு மிக நிம்மதியாக மார்க்கம் சொன்ன அடிப்படையில் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். அமல்களையும் செய்தார்கள், ஈமானையும் கவனித்துக் கொண்டார்கள். ரெண்டையுமே பேலன்ஸ்டா கொண்டு போறாங்க. ஒரு முறை ஒரு நபித்தோழர், அந்த நபித்தோழர் பாலைவனத்தில் ஒரு பகுதியிலே அமர்ந்து கொண்டு தன்னை முனாஃபிக் என்று தன்னை தானே திட்டிக் கொண்டே இருக்கிறார். நான் யார்? நான் ஒரு முனாஃபிக், நான் ஒரு முனாஃபிக். முனாஃபிக்னா மோசமான வார்த்தை. காஃபிரை விட ஒரு படி மேல பாவத்தில் உள்ளவன் முனாஃபிக். அதனால தான் அல்லாஹ் சொல்லுகிறான், நாளை மறுமையில் நரகத்தில் அடித்தட்டில் இருப்பவர்கள் காஃபியர்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சபையை கடந்து போறாங்க. அப்ப அவரை பார்த்துட்டு, ஏன்பா இப்படி ஒரு வார்த்தையை சொல்ற? இல்ல, நபி கூட இருக்கும் போது மறுமை சிந்தனை இருக்குது, மனைவி பிள்ளைங்களோட போயிட்டா உலக சிந்தனை வந்துருச்சு, நபியை மறந்துடுறோம், அல்லாஹ்வை மறந்துடுறோம், மறுமையை மறந்துடுறோம், உலக சிந்தனை வருது, அதனால நான் முனாஃபிக் தானே அப்படிங்கிறாங்க. உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், இதே மனநிலை எனக்கு இருக்குது, அப்ப நானும் முனாஃபிக் தானோ, போய் நபி கிட்ட போய் விளக்கம் கேட்போம். ரெண்டு பேர் போறாங்க.
ரசூலுல்லாஹ் அதுக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா? மனிதன் என்றால் சாஅத்தன் ஒ சாஅத்தன், இப்படி சில நேரம் அப்படி சில நேரம் இருப்பான். நீங்க ஏன் கூட இருக்கிற மாதிரியே மனநிலையில் 24 மணி நேரம் இருப்பீர்களே ஆனால் வானவர்கள் உங்களோடு முசாஃபஹா செய்ய வருவார்கள். அந்த அளவுக்கு ஈமானிய உறுதி வந்துடும். அதனால் அப்படி உங்களால் வாழ முடியாது. நான் மனிதனுடைய உள்ளங்கள் தடம் புரள்வதும் அது ஈமானுக்கு எதிராக மாறுவதும் ஈமானுக்கு உட்பட்டதாக மாறுவதும் என்பது இந்த திருமணத்தின் அடிப்படையில் இருக்கிறது. நீங்கள் பலரை பார்க்கலாம், வழிபாடுகளில் குறை வைப்பவர்கள் திருமணமானவர்களாக இருப்பார்கள். தான தர்மங்களில் குறை வைப்பவர்கள் திருமணமானவர்களாக இருப்பார்கள். நன்மைகளில் மார்க்க சம்பந்தப்பட்ட அமல்களிலே குறை வைப்பவர்கள் திருமணமானவர்களாக இருப்பார்கள். ஏன்? அந்த கமிட்மெண்ட்ஸ்ல அவனை அல்லாஹ் மறந்துடுறான். அப்படிப்பட்ட இது ஒரு டேஞ்சரான லைஃபும் கூட. இது ஒரு அற்புதம் என்பது ஒரு புறம், இது ஒரு வகையில் உங்களுக்கு அபாயத்தை தரக்கூடிய வாழ்க்கையும் கூட. ஆனால் கண்டிப்பா அந்த வாழ்க்கையை நீங்க அடையணும். அடைந்து இதன் நன்மை தீமைகளை உணர்ந்து அதனுடைய தீமைகளை பொறுத்து நன்மைகளை பெற்று வாழக்கூடிய ஒரு அற்புதமான வாழ்க்கை வாழுகிறாரே, அவர்தான் தலை சிறந்த மனிதராக ஆணாக பெண்ணாக பார்க்கப்படுகிறார். நபி அவர்கள் சொன்னார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லிஅஹ்லி, உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? யார் தன் மனைவிமார்களிடத்தில் சிறந்த முறையில் நடக்கிறாரோ அவர்தான் மனிதர்களில் சிறந்தவர். நீங்கள் தான தர்மம் செய்வதால் நீங்கள் நல்லவராயிர முடியாது. நீங்கள் தொழுவதால் நீங்கள் நல்லவராக முடியாது. ஹஜ் உம்ராவிலே ஈடுபடுவதால் நீங்கள் நல்லவராக முடியாது. நீங்கள் எப்போது நல்லவராக முடியும் தெரியுமா? தான் கட்டிய மனைவியை கண்ணியமாக மாண்போடு நடத்தி அந்த மனைவியிடத்தில் இருந்து என் கணவர் தங்கமான மனிதர், நல்ல மனுஷன்பா அப்படின்னு பேரை வாங்கிட்டீங்கன்னா சமுதாயத்திலேயே நீங்கள் நல்லவர் நாங்க ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொன்னாங்க, அன ஹைருல்லி அஹ்லி, நான் என் மனைவிமார்களிடத்தில் சிறந்தவனாக இருக்கிறேன். ரசூலுல்லாஹ் மௌத்தானதுக்கு அப்புறம் மஸ்ரூக் என்கிற தாபி ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள்ட்ட வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரின் பழக்க வழக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உயிரோடு கணவன் இருக்கும் போது குறை வெளியே வராது. ஏன்? உணவு கொடுக்கிறது கணவர். மௌத்தாயிட்டாருன்னு எல்லாத்தையும் பேசலாம், அதான் ஆள் மௌத்தாயிட்டாரு அப்படின்னு பேசலாம். ரசூலுல்லாஹ் வாழுகிற தருணத்திலே தன் மனைவிக்கு போதிய உணவு கொடுக்கல. ஏன்? ரசூலாட்டே இல்ல, இருந்து கொடுக்காம இல்ல, ரசூலாட்டே கிடையாது. நபியும் வறுமையில் இருந்தார்கள், நபி தோழியர்கள், நம்முடைய தாயார்கள், நபியின் மனைவிமார்களும் வறுமையில் இருந்தார்கள். அவ்வளவு வறுமையை சகித்துக் கொண்டு இருந்த அந்த பெண்மணிகள் நபியினுடைய மௌத்துக்கு பிறகு சொன்னார்கள், கான ஹுலுக்குஹுல் குர்ஆன், நபியை பார்ப்பதும் ஒன்றுதான், குர்ஆனை படிப்பதும் ஒன்றுதான். நபியின் பழக்க வழக்கம் குர்ஆனின் பழக்க வழக்கமாகவே இருந்தது. இந்த நற்சான்றை தான் சமுதாயத்தில் வாழுகிற எல்லா ஆண்களும் கணவன்மார்களும் தங்கள் மனைவிமாரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வழிமுறைக்குத்தான் அல்லாஹ் திருமணத்தையே ஆகுமாக்குறான்.
திருமணம் வேணும், நீ அந்த லைஃப்குள்ள என்ட்ரி ஆகணும். இங்க திருமணம் ஆகாம நீ தர்மம் பண்ணிடலாம், ஏன்? உன்னை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. திருமணம் ஆகாம நீ தொழுதரலாம், ஏன்? உன்னை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. கல்யாணம் ஆயிட்டா நேரத்துக்கு செய்யணும், நேரத்திற்கான காரியங்களில் ஈடுபடணும், நேரத்துக்கு வீட்டுக்கு போகணும், நேரத்துக்கு வீட்டில இருந்து வெளியே வரணும், வேலைக்கு போகணும், லீவ் எடுக்க கூடாது, எவ்வளவு கமிட்மெண்ட்ஸ். அதுக்கு மத்தியில ஒருவன் அல்லாவை மறுமையை நினைத்து பார்க்கிறான் என்றால் அவன் தலை சிறந்த மனிதனாக இருப்பான். எனவே திருமணம் அவசியம் என்று மார்க்கம் சொல்கிறது. அப்படிப்பட்ட இந்த திருமண வாழ்வில் ஈடுபடக்கூடிய சமுதாயத்தில் வாழுகிற நம்மவர்கள், திருமணம் முடித்தவர்கள் அல்லது இனி திருமணம் முடிப்பதற்கு தயாரான மனநிலையிலே இருக்கக்கூடிய இளைஞர்கள், சமுதாயத்திலே ஒரு அடிப்படையை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய மன வாழ்க்கையில் உங்களோடு அந்த இல் வாழ்வில் இணையக்கூடிய துணை இருக்கிறார்களே, அதற்கு நிகரான ஒரு உறவு உலகத்தில் எதுவுமே கிடையாது. மனைவிக்கு நிகர அம்மா கூட வரமாட்டாங்க. அம்மா எவ்வளவு பெரிய உறவு தெரியுமா? 10 மாத காலம் சுமந்த தாய் இல்லையா? 2 ஆண்டு காலம் தன் மார்பில் இருந்து ரத்தத்தின் மூலமாக பாலை தந்த தாய் இல்லையா? உண்மையிலே தாய் அந்தஸ்தை யாருமே அடைய முடியாது, அதுல மாற்றம் இல்லை. மனைவி அந்தஸ்தையும் அடைய முடியாது. மனைவி ஏன் மேன்மைக்குரியவளாக பார்க்கப்படுகிறாள் என்றால், இஸ்லாம் போதிக்கிறது, அந்த மனைவி தன் கட்டிய கணவனுக்காக வேண்டி, தன்னை மனம் முடித்தவருக்காக வேண்டி தன் தெருவை விட்டு, தன் வீட்டை விட்டு, தன் குடும்பத்தை விட்டு, தன் சூழலை விட்டு, தன் உறவுக்காரரை விட்டு வெளியேறி கணவன் வீட்டிலே வந்து தஞ்சம் புகுந்து வாழ்கிறாள். அதனால் அவள் மேன்மைக்குரியவள் என்கிறது மார்க்கம். மனைவிக்கு மேன்மையை கொடுத்ததை இஸ்லாம் இங்கதான் கொடுக்குது. நம்ம ஊர் மக்கள் தான் அந்த மேன்மையை உடைச்சிட்டாங்க. நீ ஏன் வெளியே வர, நீ வீட்டிலே இரு, நாங்க மாப்பிள்ளையை அனுப்புறோம்ட்டாங்க. அது மேன்மையை உடைச்சிரும். உங்களுக்கு புரியறதுக்கு சொன்னா, தாய் கண்ணியத்திற்குரியவள், அப்படிதானே? ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? மன் அஹக்குன்னாசி பி ஹுஸ்னி சஹாபத்தி. ஒரு நபித்தோழர் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் அழகிய முறையில் உறவாடுவதற்கு தகுதி படைத்தவர் யார்? நபி சொன்னார்கள், உம்முக்க, உன் தாய். சும்மமன், பிறகு யார்? சும்மா உம்முக்க, பிறகு உன் தாய். சும்மமன், பிறகு யார்? சும்மா உம்முக்க, பிறகு உன் தாய். சும்மமன், பிறகு யார்? அல்லாஹ்வின் தூதரே, சும்மா அபூக்க, பிறகு உன் தந்தை. நான் மொத 3 இடம் யாருக்கு தானா? நம்ம உம்மாக்கு. 4வது இடம் தான் நம்ம வாப்பாக்கு. அப்படி மார்க்கம் சொல்லுது இல்ல? ஏன் உம்மாக்கு அவ்வளோ பெரிய இடம்? 10 மாசம் சுமந்தா, உங்க வாப்பா சுமக்கல. 2 வருஷம் பால் கொடுத்தா, உங்க வாப்பா கொடுக்கல. அதனால தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் தாய் மிக மேன்மைக்குரிய பெண் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். இப்ப இந்த காரியத்தை தூக்கி தந்தை கிட்ட கொடுத்துட்டா தாய் எப்படி மேன்மைக்குரியவளா இருப்பா?
புரியுதா இல்லையா? தாயின் மேன்மையை அவள் வயிற்றில் சுமந்ததால், தாயின் மேன்மையை அவள் பால் கொடுத்ததால், மனைவியின் மேன்மையை அவள் வீட்டை விட்டு வெளியேறி கணவன் வீட்டுக்கு வருவதால். அந்த மேன்மையை உடைச்சிட்டா மனைவியின் மேன்மை வெளியே தெரியாது, அதை நீங்கள் அனுபவிக்க முடியாது. அதனால் ஏற்படக்கூடிய சுகதுக்கங்களை, அதனால் ஏற்படக்கூடிய மறுமை நன்மைகளை நீங்கள் பெற முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஏறத்தாழ 11 திருமணம் முடித்தார்கள். ஒரு அம்மையார் நுபுவத்துக்கு முன்னால் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, பாக்கி 10 அம்மையார்கள் நுபுவத்துக்கு பின்னால். Sauda, Aisha, Hafsa, Juwairiya, Safiya, Umm Salama, Umm Habiba, Zainab bint Jahsh, Zainab bint Khuzaima, Maimuna ரதியல்லாஹு அன்ஹுன்ன. இத்தனை அம்மையார்களை நபி அவர்கள் திருமணம் முடித்தார்கள். யாருடைய வீட்டிலும் சென்று நபி தங்கல. ஒரே ஒரு இடம் வச்சிருந்தாங்க ரசூலுல்லாஹ், மஸ்ஜித் நபவி பள்ளிக்கு பக்கத்தில். ஒவ்வொரு மனைவி புதிதாக வரும்போது அந்த இடத்தை அப்படி ஷேர் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. ரசூலுல்லாஹ் மதீனாக்கு போகும்போது அவர்கள் திருமணம் முடித்தது 3 பெண்ணை தான். 3 பேர் தான் கல்யாணம் முடிச்சிருக்காங்க மதீனாக்குள்ள என்ட்ரி ஆகும்போது. சௌதா, ஹப்சா, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹுன்ன, 3 பேர் தான். 3 பேருக்கு பிரிச்சு கொடுத்தாச்சு. புதுசா ஜுவைரியா ரதியல்லாஹு அன்ஹா வராங்க, அந்த இடத்துல இன்னொரு பங்கு. புதுசா சஃபியா வராங்க, அந்த இடத்துல இன்னொரு பங்கு. புதிதாக மைமுனா வராங்க ரதியல்லாஹு அன்ஹுன்ன, அந்த இடத்துல இன்னொரு பங்கு. ஆனால் எந்த மனைவியின் வீட்டுல போய் ரசூலுல்லாஹ் தங்கல. ஏன்? மனைவியின் மேன்மை என்பதே வீட்டை விட்டு வெளியேறி கணவன் வீட்டில் வருவதில் தான் இருக்கிறது. ரசூலுல்லாஹ்க்கு 4 பொன் பிள்ளை இருந்துச்சு, அப்படிதானே? யாரெல்லாம்? ஜைனப், உம்மு குல்சும், ருக்கையா, ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹுன்ன. 4 பேரும் ரசூலுல்லாஹ்க்கு கொல்ல பிரியம். ஃபாத்திமானா அதை விட கூடுதல் பிரியம். 4 பேருமே கட்டி கொடுத்துட்டாங்க. வீட்டுல வைக்கல. வீட்டுல வைக்க இடம் பத்தாம இல்ல. புதுசா வந்த 10 பேர் உள்ள வைக்க இடம் இருக்குது, 4 பேர் வைக்க முடியாதா? கரெக்டு தானே? இந்த 10 பேர் அவங்க வாப்பா வீட்டுல அனுப்பிட்டு 4 பேர் தான் வாப்பா வீட்டுல இருக்கலாமே. ரசூலுல்லாஹ் ஏன் அதை செய்யல? மனைவியின் மேன்மை என்பதை வீட்டை விட்டு வெளியே போறதுல இருக்கு. நீ வெளியே போ, என் மனைவி இங்க வரணும். அந்த கண்ணியத்தை, அந்த மாண்பை நபி காப்பாற்றினார்கள். சஹாபாக்கள் அதன் வழியில் காப்பாற்றினார்கள். ஆனால் நாம் இந்த காயல்பட்டின நகரில் முஸ்லிம்கள் பெரும்பாரியாக வாழக்கூடிய இந்த மஹல்லாவில் நாம் அந்த கண்ணியத்தை காப்பாற்றுவதை போன்று சொல்கிறோம், காப்பாற்றவில்லை. இந்த காயல்பட்டினத்தில் ஒரு காரியத்தை நம்ம வளமையை எதை பார்க்க முடிகிறது என்றால் பெண்களுடைய ஆதிக்கத்தை பார்க்க முடியுது. இஸ்லாம் அதை தடுத்திருக்குதா இல்லையா? அப்படித்தானே? பெண் ஆதிக்கமே படுத்தக்கூடாதுங்கிறது கிடையாது, கணவனை படுத்தக்கூடாது. கணவன் நிர்வாகி, பெண் அந்த நிர்வாகத்திற்கு கீழே பணிவிடை செய்யக்கூடிய, அலுவலில் ஈடுபடக்கூடிய ஒரு பெண்ணாக, முதன்மை மந்திரியாக இஸ்லாம் சொல்லுது. அவர் யாரு? பிரசிடென்ட். இவர் யாரு? மினிஸ்டர். வேலையாளுன்னு சொல்லல, வேலைக்காரி, அடிமை அப்படி கிடையாது. இவள் மினிஸ்டர், அவ பிரசிடென்ட் அப்படின்னு மார்க்கம் சொல்லுது அவரை. இங்க என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த அம்மா தான் இப்ப பிரசிடென்டா இருக்குது. சரி, அவர் மினிஸ்டரா இருக்கிறாரா? இல்ல, அவர் வேலையாள் ஆயிட்டார்.
ஏன் ஆகுது? அவங்க வீட்டுக்கு போனா இதான் நிலைமை. நீங்க எங்க போனாலும் இதான் நிலைமை. உங்க ஊர்ல இருக்கிற வரைக்கும் நீங்க ராஜா, அடுத்த ஊருக்கு போயிட்டா நீங்க யாரு? வெளியூர்காரர். அப்படித்தானே சொல்லுவோம் நம்ம. நெசவத்தர்காரங்க வெளியூர்காரங்க தானே, அவங்க உண்மையில வெளியூர்காரங்க கிடையாது. நம்ம அப்படி சொல்லுவோம். யாராவது வெளியூர்ல இருந்தா இவன் வெளியூர்காரன்பா, இவன் வெளியூர்காரன் பாம்போம். ஏன்? வெளியூர்காரனுக்கு வேற ஊர்ல மதிப்பு கிடையாது, அவங்க ஊர்ல தான் அவனுக்கு மதிப்பு. உங்களுக்கு எங்க மதிப்பு உண்டு? நீங்கள் உலகத்தில் எல்லா நாடுகளும் சுற்றி திரியலாம், காயல்பட்டினத்தில் கிடைக்கிற அந்த மதிப்பு வந்து எந்த நாட்டிலும் கிடைக்காது. ஏன்? அதுதான் நம்ம இடம். மனைவி வீட்டுக்கு போனா எப்படி மதிப்பு கிடைக்கும்? கிடைக்காது. அதிகாரத்தினுடைய எல்லா பொறுப்புகளையும் அவர்கள் சுருட்டி வைத்துக் கொள்வார்கள், உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அல்லாஹ்வுடைய வார்த்தை அங்கு நிராகரிக்கப்படும். அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, பெண்களை ஆண்கள் தான் நிர்வாகம் செய்ய வேண்டும். இந்த காரியம் உடைஞ்சிருச்சா? உடைந்ததென்றால் அங்கு காலாகாலத்திற்கு அடிமைகளாக மாறுகிற நிலைக்கு தள்ளப்படும். நபி அடிமையா கிடையாது, நபி அல்லாஹ்க்கு மட்டும்தான் அடிமை. சஹாபாக்கள் அடிமை கிடையாது, சஹாபாக்கள் அல்லாஹ்க்கு மட்டும்தான் அடிமை. ஆனால் என்றைக்கு மனைவியினுடைய வீட்டிற்குள்ளே நாம் குடி புகுகிறோமோ அதுதான் சரி, முன்னோர்களின் வார்த்தை, மூதாதையர்களின் வழிமுறை, ஊர் கலாச்சாரம் என்று செய்கிறோமோ அது நம்மை மார்க்க அடிப்படை விட்டும் சுயமரியாதைக்கு எதிரானது காரியத்தை நோக்கி நம்மை அழைத்து சென்று மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இங்கு சமுதாயத்தில் ஆண்கள் இருக்கிறார்கள், ஆனால் மார்க்கம் சொன்ன ஆண்களாக இல்லை. அதான் உண்மை. ஜிஹாதுனா ரெடி ஆயிருவாங்க நம்ம மக்கள், அமல்னா ரெடி ஆயிருவாங்க. ஆனால் அதையெல்லாம் விட நபி அவர்கள் அந்த தன்மான உணர்வை உறுதிப்படுத்தினாங்க. இப்படி நிக்கணும் அப்படின்னாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மீது ஒரு அவதூறு குற்றச்சாட்டு பரப்பப்பட்டது தெரியுமில்ல எல்லாருக்கும் உங்களுக்கு. ஆயிஷா அம்மாவை பத்தி தப்பா பேச்சு வந்துச்சு. ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்க தெரியுமா? ஆயிஷாவே, உங்க வாப்பா வீட்டுக்கு நீ போ, இந்த பிரச்சனை பற்றி ஒரு தீர்வு வரும், வந்ததுக்கு அப்புறம் நான் உன்னை கூப்பிட்டுக்கிறேன். நாங்க ஆயிஷா அம்மையார் போயிட்டாங்க. தீர்வு வந்துச்சு. என்ன தீர்வு? ஆயிஷா குற்றமற்ற பெண், எந்த தவறும் செய்யல. ரசூலுல்லாஹ் போய் ஆயிஷா நாயகி மறுபடி கூட்டு வந்து குடும்பம் நடத்தினார்கள். அட கண்ணியம் என்பதே இங்க இருக்கு. ஒரு மனைவி கட்டுப்படக்கூடியவராக எப்போது மாறுவார் என்றால் கணவரின் சூழ்நிலையில், கணவருடைய இருப்பிடத்தில், அது கூரையாகவும் இருக்கட்டும் குப்பை தொட்டியாகவும் இருக்கட்டும், கணவன் இடத்தில் மனைவி இருக்கும் போதுதான் அந்த பெண் தான் அமைச்சர் என்ற இடத்தை அடைவாங்க. மனைவி இடத்துல கணவன் போயிட்டா நான் ஏன் அமைச்சர் இருக்க முடியாது, நான் தான் அதிபருங்கிற இடத்துக்கு வருவாங்க. இந்த குடும்ப சூழ்நிலை இந்த ஊரிலே பல நேரங்களில் சீர்கெடுவதற்கான காரணம் கலாச்சாரம் என்று சொல்லி நாம் ஒரு வழிமுறை கடைபிடிப்பது. இது இஸ்லாத்திற்கும் இறை தூதர் வழிமுறைக்கும் எதிரானது. திருமணம் என்றாலே மார்க்கம் சொன்ன அடிப்படையில் எளிமையான முறையில் கைக்கூலிகள் எதுவுமே வாங்கப்படாத நிலையில் மிக பொருளாதாரத்தில் குறைந்த அளவில் நடத்தப்படுகிற திருமணம், அப்படி ஒரு திருமணமாகத்தான் இது போன்ற திருமணங்களை நம்முடைய பள்ளி சார்பாக நாம் நடத்தி கொண்டு இருக்கிறோம். வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் மணமகனுக்காக வேண்டியும் திருமண பந்தத்தில் ஈடுபடக்கூடிய அந்த தம்பதியர்கள், அந்த மணமகன் மணமகளுக்காக வேண்டி துவா செய்துவிட்டு கலைந்து செல்லுங்கள். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அடுத்து நிக்காஹ் திருமண ஒப்பந்தம் நடைபெறுகிறது. பெண்ணின் தகப்பனார் சகோதரர் ஷேக் அலி அவர்கள் இதை நடத்தி வைப்பார்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் தருகின்ற 16 கிராம் தங்க ஆபரணத்தை மகராக பெற்றுக்கொண்டு எனது மகள் நூருல் முர்ஷிதா அவர்களின் பூரண சம்மதம் பெற்று நான் உங்களுக்கு நிக்கா திருமணம் செய்து தருகிறேன். இதை நீங்கள் ஒப்புக்கொண்டீர்களா?
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், மனப்பூர்வமாக ஒப்புக்கொண்டேன்.
பாரக்கல்லாஹு லக்க ஓ பாரக்க அலைக்க ஒஜமா பைனக்குமா ஃபீ ஹைர். நிகழும் ஹிஜ்ரி 1446ஆம் வருடம் சஹ்பான் மாதம் 2 பிறை 2025 ஆங்கிலம் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணிக்கு தூத்துக்குடி மாவட்டம் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நிர்வாகிகள் முன்னிலையில் தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம் ஊரைச் சார்ந்த சிஹாபுதீன் அவர்களின் மகன் 29 வயதுள்ள முல்தசிம் என்ற மாப்பிள்ளைக்கும் தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம் ஊரைச் சேர்ந்த ஷேக் அலி அவர்களின் மகள் 24 வயதுள்ள நூருல் முர்ஷிதா என்ற பெண்ணிற்கும் Tntj Markaz Kayalpattinam இடத்தில் பெண்ணின் விருப்பப்படி மாப்பிள்ளையால் பெண்ணுக்கு மகராக 16 கிராம் தங்க ஆபரணம் மட்டும் கொடுக்கப்பட்டு மகராக ஒப்புக்கொள்ளப்பட்டது. இரு தரப்பு ஒப்புதலின் பேரில் ஷேக் அலி வலி என்னும் பொறுப்பாளராகவும் ஷாமு ஷிஹாபுதீன் முகமது சாலி சாட்சியாகவும் இருந்து இஸ்லாமிய சட்டப்படி நிக்காஹ் திருமணம் செய்து வைக்கப்பட்டது. மேற்கண்ட யாவும் சம்பந்தப்பட்டவர்களின் முன்னிலையிலும் ஜமாத்தார்கள் முன்னிலையிலும் படிக்கப்பட்டும் படித்ததை ஒப்புக்கொண்டும் கையொப்பமிட்டார்கள். இத்துடன் இந்நிகழ்ச்சி முடிகிறது. சுபானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.